சுவாமி
என் கருணால் வாரே.
சுவாமி குண்டல்வாடு.
என்னவாடு?
குண்டல் குண்டல்வாடு.
ஏய் மாதவா, இந்த குண்டல்வாடு என்றால் என்ன?
வந்தாமா திருப்பதியில குண்டல்வாடு குண்டர்வாடா? ஏழு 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 குண்டல்வாடு.
எதுவாக இரு? ஓ, ஏழு மலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய நாராயணன் என்று அழைக்கிறார்.
எம்பெருமான் எம்பெருமான்.
ஏய் மாதவா, உமக்கும் சற்று அறிவு இருக்கிறது.
சுவாமி. ஆமா சாமி.
இருந்த பொழுதிலும் இந்த சிங்கார பொன்மேடை இதோ இந்த அரண்மனை காட்டிலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அன்பு தாயாக விளங்கக்கூடிய, அதாவது தாய் பாலாம்பிகாவின் அருளாக ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மன்.
பிரம்மாண்ட நாயகி
எப்படி?
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன்.
அது மட்டுமல்ல, இந்த மண்ணுலகிலே மனிதர்களாக பிறந்து தெய்வமாக, அதாவது மனிதர்களாக பிறந்து மனிதர்களோடு வாழ்ந்து தெய்வமாக இப்பொழுது நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பொன்னர் சங்கர்.
பிறந்து வாழ்ந்து சரி
எப்படி?
பொன்னர் சங்கர்.
பொன்னர் சங்கர், அதாவது சின்னண்ணன் பெரியண்ணன் என்று சொல்லக்கூடியவர்கள்.
பெரியண்ணன்.
அவருடைய தங்கையாக விளங்கக்கூடிய தங்காள், அந்த அருக்காணி தங்காவின் அவதாரமாக விளங்கக்கூடிய இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்காக மாதம் தவறாமல் பௌர்ணமி பூஜை உண்டு செய்து அந்த பௌர்ணமி பூஜையின் முடிவிலே ஊர், அதாவது சுற்றியுள்ள பொதுமக்களுக்கெல்லாம் தான தர்மங்களை வழங்கக்கூடிய உலகிலேயே முதல் தான தர்ம கோவிலாக விளங்கக்கூடிய இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்காக கோவில் நிர்வாகியாகிய அன்பு தாயாகிய கோ கோப்பெருந்தேவி அம்மா அவர்கள் தலைமையிலையும், அது மட்டுமல்ல இன்னும் டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயாகிய சோபா அம்மா அவர்களின் தலைமையிலையும், இன்னும் பூனாவிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயாக விளங்கக்கூடிய இன்னும் விமலாமா அவர்களுடைய, எப்படி விமலாமா அவர்களுடைய தலைமையிலையும் மற்றும் கோவில் அங்கஸ்தனர்கள்.
சரி. விமலா அம்மா அவர்கள்.
அந்த அங்கஸ்தனர்கள் யாரு?
யாரு?
இந்த ராஜராஜேஸ்வரி தாயாரின் உறவுகள், அதாவது இந்த ராஜேஸ்வரியுடைய மகன்கள், மகள்கள், பேரப்பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய இந்த கோவிலில் அந்த தாய்க்காக சேவை செய்து வரக்கூடிய இந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் நமது நாடக குழு ரசிகர்கள் அனைவற்று பேர்களின் முன்னிலையிலும் இந்த தாய்க்காக இன்று ஓர் நாள் இரவு சராட்டியும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது இந்த பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு நம்முடைய தமிழகத்தில் புராணங்கள், அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய புராணங்கள் ஸ்ரீ ராமாயணமும் ஸ்ரீ மகாபாரதமும்.
மரா மகாபாரதமும்.
அப்பேற்பட்ட ராமாயண மகாபாரத காவியங்களை எல்லாம் கற்று தெருக்கூத்து நாடகமாக உலகிற்கு முன்பதாக இப்படி மக்கள் எல்லாம் அந்த புராணங்களை அறிய வேண்டும் என்று சொல்லி தெருக்கூத்து நடிகர்கள் உண்டாகி அவர்கள் மூலமாக நம்முடைய மக்களுக்கெல்லாம் இந்த புராணங்களை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம்.
சரி.
அப்பேற்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் ஆண்கள் பெண்கள் என்று திருநங்கைகள் இப்படி அனைவருக்கு அனைவற்று பேர்கள் இருக்கும் தருவாயில நம்முடைய திருநங்கை சமூகத்தினை வாழ்வாரா வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அன்பு தாயாராகிய கோப்பெருந்தேவி அம்மா அவர்கள் நம் திரு திருநங்கை தெருக்கூத்து கலைஞர்களை அழைத்து நமக்காக நாமே அனைவர்களும் அனைத்து வேடங்களையும் ஏற்று நடிக்க வேண்டும் என்று சொல்லி தாயாகிய ராஜராஜேஸ்வரியின் அருள் கட்டளையினால இன்று இரவு சனாட்டி நடக்குது.
ஆமா. உண்மைதான். ஆமாம்.
இன்று இந்த சபையின் முன்பதாக நடத்தக்கூடிய நாடகம் அந்த மிகப்பெரிய காப்பியங்களாக விளங்கக்கூடிய அந்த மாபெரும் காப்பியங்களில் ஒன்றாகிய ஸ்ரீ மகாபாரதம்.
நாடகம்
அந்த ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய பத்தெட்டு நாள் பாரத போர்.
விளங்கக்கூடிய
அந்த யுத்த களத்துல பதிமூன்றாம் நாள் அபிமன்யுவும் கொன்றை மலர் மாலையும் மற்றும் பதினான்காம் நாள் யுத்தம்.
கொன்ற மாலை. உண்மைதான்.
அது எப்படி சைந்தவன் என்று சொல்லக்கூடிய ஜெயத்ரதன் வதை.
ஜெயத்ரதன் வதை.
உண்மைதான். இப்படி இரண்டு நாடகங்களை ஒன்றாக வைத்து சபையோர் முன்னிலையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
இந்த நாடகத்தினில் தர்பாராக நான் வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களே, நீங்க யாரு?
நான் யார், எனது பெயர் என்ன பதிலிக்கிறேன். ஹரிஹரி மூலமென்று
நண்பா யாவரும் தோழி செய்ய அதிபர சோதி மாய நானே நானே மோகா கரியழ சித்தமாய நான் கமல சூத்திரநேயன் நண்பா கரியழ சித்தமாய கமல சூத்திரநேயன் அதிபர சோதி மாய நானே நானே. சபையை நாடி சபையை நாடி ஓஹோ ஆதிபர ஆதிபர ஜோதி மாய வாரே வாரே. ஆகட்டும் ஆகட்டும். ஓஹோ இப்படியாகத்தானே.
அல்லடா மாதவா,
சுவாமி வந்திருக்கிறீர்களே, யாரு?
இந்த சபையை நாடி வந்திருக்கிறேனே, நான் யார்? நந்தநந்தனன், நாராயணன், கோவிந்தன், கோபாலன், நித்திய கல்யாணன், இப்படி பல பெயர்நாமங்களை கொண்ட என் பெயரோ ஆதிமாலின் அம்சமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ கண்ணன்.
நந்தநந்தனன், நாராயணன், ஆ ஆ ஆ ஆ ஆ கண்ணா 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 சுன்னி கண்ணா. சாமி சீமன திரு நாராயணா.
ஏய் ஸ்ரீமந்த நாராயணா,
கண்ணா பொண்ண கண்ணா
ஏய் வெண்ணையை உண்ட கண்ணா,
சுன்னி கண்ணங்கிறது
சின்ன கண்ணா, அனைத்தும் நானே.
அதுவும் நீங்களே. சொல்ல போனா எங்களெல்லாம் கடவுள் பகவந்துலு பகவந்துலு குண்டல்வாடு மாதிரி பகவந்துலு
உண்மை அப்படின்னா ஏ எதுவாக இருந்தாலும் அனைவர்களுக்கும் புரியும்படி தமிழில் பேசினால் நன்றாக இருக்கும்.
பகவான் பகவான் அரே பகவான் அரே பகவான்.
அப்படி ஆதி பரஞ்சோதி மாயனாகிய நான் கண்ணனாக இருந்த பொழுதிலும்
சாமி கண்ணனா?
உண்மைதான்.
கடவுள் ஏழு குண்டல்வாடு ஏழு குண்டல்வாடு.
ஏனப்பா இப்பதான் உன் புத்தியில பூந்திருக்குதா?
ஆமா சாமி.
என்னப்பா
சாமி உங்களை பார்க்கும்போது
பார்க்கும் பொழுது
இதை தவறாக பேசியிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆகட்டும், நலமுடன் வாழ்வாய். இருந்த பொழுதிலும் இந்த உலகிலே நான்கு யுகங்கள், திரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்கள்.
சரி,
இந்த நான்கு யுகத்துல இந்த நாராயணின் அவதாரமாக விளங்கக்கூடிய இந்த திருமால் மூர்த்தி நான் எத்தனை அவதாரங்களை மேற்கொண்டவன்?
நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்துள்ளீர்கள்?
பத்து அவதாரங்களை மேற்கொண்டவன் நான்.
அவதாரமா?
உண்மைதான்.
என்னென்ன அவதாரம்?
அந்த பத்து அவதாரங்களை நான் எதற்காக என்ன எதற்காக அந்த பத்து அவதாரங்களை எடுக்க வேண்டும்?
எதற்காக? ஆமா,
என் அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு.
ஆயிரத்தி எட்டு.
ஆனால் அதிலும் குறிப்பிடத்தக்கவாக இருப்பது தச அவதாரங்கள் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள். அந்த பத்து அவதாரங்களை ஏன் எடுத்தேன்?
ஏன் எடுத்தீர்கள்?
என்னவாக பிறந்தேன்?
என்னவாக பிறந்தீர்கள்?
அந்த சோமுகரை தன்னை கொல்ல
நண்பரான மச்சவதாரோ இவ்வுலகினிலே மீறாக அப்படியா? மாதவாத தேவாதி தேவரெல்லாம் அந்த தேவ கரையும் அந்த தேவ கரையும் போது கூர்மமாக ரூபம் கொண்டேன். மதியாக மாதவாவதாரம் கொண்டு மாதவ பாதாள மாதவாத லோகம் சென்று.
யார் எங்கே?
சுவாமி பகவான்,
இதோ இந்த நாராயண மூர்த்தி ஆகிய இந்த விஷ்ணு பகவான் திருமால். நான் எதற்காக பத்து அவதாரங்களை மேற்கொண்டேன் மாதவா?
எதற்காக எடுத்தீர்கள் சுவாமி?
முதல் முதலில் திரேதாயுகத்துல நான் எடுத்த அவதாரங்களோ ஆறு அவதாரங்கள்.
என்னென்ன அவதாரங்கள்?
முதலில் எடுத்த அவதாரமோ மச்சம்.
மச்சம் என்றால்
பிரம்மாவின் அதாவது கரங்களில் இருக்கக்கூடிய சுருதி என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் என்னென்ன?
என்னென்ன?
ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள். இப்பேற்பட்ட இந்த வேதங்களை வைத்து பிரம்மனாகப்பட்டவர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை படைத்து வந்தார். ஏய் பசு வாசன் இருந்தாலும் அப்படி நான்கு வேதங்களை வைத்து பிரம்மனானவர் உலகத்தில் உள்ள எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களையும் படைத்தார்.
சரி.
அவ்வேளையில சோமுகாசுரன் என்பவன் அந்த சுருதிகளை திருடி ஆள் கடலில் ஒளிந்தான். அவன் எப்பேற்பட்ட வரம் பெற்றவன்?
எப்பேற்பட்ட வரம்?
இரவிலும் தூங்காமல் பகலிலும் தூங்காமல் யார் ஒருவர் உயிருடன் இருக்கிறார்களோ
என்ன என்ன போனு?
இரவிலும் உறங்காமல் பகலிலும் உறங்காமல் எவர் ஒருவர் இருக்கிறாரோ அன்னவரால் எனக்கு மரணம் ஏற்படும் என்று அந்த சோமுகன் வரம் பெற்றிருந்தான்.
சரி.
அவனை கொல்வதற்காக உலகத்தில் எந்த உயிரினமாவது இரவு பகல் இரு நேரங்களும் உறங்காமல் இருக்குமா? தூங்காமல் இருக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் நான் அதற்கான ஒரு உயிரினத்தை மேற்கொண்டேன்.
என்ன சாமி உயிர்?
அதுதான் மீன்.
மீனா?
மீன் என்று சொல்லக்கூடிய மச்சம். அந்த மச்ச அவதாரம் கொண்டு மீன் பாரு செத்தா கூட கண்ணு மூடாது, அதுக்கு இமைகள் கிடையாது.
ஆமா,
அப்பேற்பட்ட மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் மேற்கொண்டு ஆழ் கடலில் குதித்து சோமுகனை கொன்றேன்.
மீன் அவதாரம் கொண்டு
சுருதியை மீட்டு பிரம்மதேவனிடத்தில் ஒப்படைத்தேன்.
சரி.
இரண்டாவதாக தேவ தேவர்கள் எல்லாம் துர்வாச மகாமுனிவர் கொடுத்த சாபத்தினால் நரை திரை மூப்பு பிணிவை நான்கிலும் அணுகி வலுவிழந்திருந்தார்கள்.
இரண்டாவதாக ஆமா,
அவர்களுக்கு அமிர்தம் கடைவதற்காக மந்தரகிரி மலையை எடுத்துச் சென்றார்கள். அந்த மந்தரகிரி மலையை வாசுகி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் கழுத்திலே இருக்கக்கூடிய நாக பாம்பினை அணைக்கயிறாக புட்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தார்கள்.
கடைந்தார்கள்.
அப்பொழுது அந்த மந்தரகிரி என்று சொல்லக்கூடிய அந்த மேருமலை ஒருபுறமாக சாய அதை தாங்கி பிடிப்பதற்காக கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து அந்த மந்தரகிரி மலையை நேராக நிறுத்தி அமிர்தம் கடைவதற்கு உதவினேன். மூன்றாவதாக இந்த பூமி இருக்கிறது அல்லவா, இந்த பூமியை பாயாக சுருட்டி இரண்யாக்குதன் என்று சொல்லக்கூடிய அசுரன் பாதாள நா பாதாள லோகத்தில் கொண்டு சென்று மறைத்து வைத்திருந்தான்.
ஆமா,
அப்போ பூமியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த பாதாள நரலோகம்னு சொல்றேனே, அந்த நரலோகம் எப்படி இருக்கும்?
உண்மைதான். நரம் என்றால்
நரம் என்றால் நாம் எல்லாம் வே அதாவது சாப்பிட்டு விட்டு மலம் கழிப்போம் அல்லவா, அதைத்தான் நரம் என்று சொல்வார்.
ஆமா. ஐயா கவிச்சு அடித்த சாமி.
ஏய், அதற்காக நான் எப்படி சென்றேன்?
எப்படி?
பன்றி என்று சொல்லக்கூடிய கூர் அதாவது வராக அவதாரம் மேற்கொண்டு பாதாள லோகம் சென்று அந்த இரண்யாக்குதனை மடித்து பூமியை மீட்டு வந்தேன்.
சரி.
நான்காவதாக என்ன அவதாரம் மேற்கொண்டேன்? அந்த இரண்யாக்குதனின் அண்ணனாக விளங்கக்கூடிய இரண்யாசுரன் தன்னை விட தேவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல, அதனால் அனைத்து தேவ தேவர்களையும் முதலில் பிரம்மனிடத்தில் வரம் பெற்றான்.
சரி.
எப்படி வரம் பெற்றான்?
எப்பேற்பட்ட வரம்?
இரவிலும் மரணமில்லை, பகலிலும் மரணமில்லை, அரண்மனைக்கு உள்ளேயும் வெளியேயும் எங்கும் மரணம் அல்ல, ஒரு மனிதனாலும் மரணம் அல்ல, விலங்கினங்களாலும் மரணமில்லை, எந்த ஒரு ஆயுதத்தாலும் மரணமில்லை என்று சொல்லி, எப்படி எந்த ஒரு ஆயுதத்தாலும் மரணமில்லை என்று சொல்லி வரம் பெற்றவன் அந்த இரணியன்.
உண்மைதான். ஆமா ஆமா, மரணமில்லை என்று சொல்லி
அப்பேற்பட்ட அந்த இரணியனை எப்படி கொல்லணும்?
எப்படி?
மனுஷ உருவத்தில் கொல்ல முடியாது.
ஆமா,
உடலெல்லாம் தெய்வீக மனித உடலாகவும் முகமெல்லாம் அதாவது சிங்கமாகவும் நரசிங்க ரூபம் கொண்டேன். அந்த இரணியனை மாறை பிளந்து கொன்றேன். எப்படி?
எப்படி?
பொழுது பாதி இருக்க பாதி மறைய. எப்படி பொழுது பாதி இருக்க பாதி மறையும் பொழுது அந்த நேரத்தை என்னன்னு சொல்லுவாங்க?
பாதி மறைய
பகல்னு சொல்லுவாங்களா?
இல்லை இல்ல.
இரவுன்னு சொல்ல முடியுமா?
அரண்மனைக்கு உள்ளே ஒரு கால், வெளியே ஒரு கால், வாசற்படியிலே அமர்ந்து.
ஆ நிலவு வாசப்படி.
ஆமா, அது அரண்மனைக்கு உள்ளன்னு சொல்லுவாங்களா வெளியில சொல்லுவாங்களா?
ஆ ரெண்டுமே இல்ல.
ரெண்டுமே இல்ல.
ஆமா.
என் உருவம் எப்படி? தெய்வீக மனித உடல், கரங்களும் முகமும் சிங்கத்தின் உருவம்.
ஆ
இத மனுஷன்னு சொல்லுவாங்களா விலங்குன்னு சொல்லுவாங்களா?
ரெண்டுமே இல்ல.
அதனால அப்படி சிங்க, அதாவது நரசிங்க ரூபம் கொண்டு அந்த இரணியனை மடிமேல் வைத்து அவன் இருதயத்தை கிழித்துக் கொன்று.
ஆமா. கொண்டு வைத்து டா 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 டா. சரி.
ஐந்தாவதாக அந்த இரணியனின் பேரப்பிள்ளையாக விளங்கக்கூடிய, அதாவது பிரகலாதனுக்கு மகன், உண்மைதான், மாபலி சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆ ஆ
அவன் இந்த மூ உலகையும் ஆள வேண்டும், ஈரேழு பதினான்கு லோகமும் ஆள வேண்டும் என்று சொல்லி, தேவேந்திரனுக்கு நிகராக ஆக வேண்டும் என்று சொல்லியும் பெருத்த யாகம் செய்து தான தர்மங்கள் எல்லாம் செய்தான்.
சொல்லி ஆ ஆ
தானே உலகில் வல்லவன் என்று பெயர் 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 சூட்டி வாழ்ந்து வந்தான்.
கை சூட்டி ஆ
அவனது கர்வத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி குள்ளமுனி ரூபம் கொண்டு வாமன அவதாரம் எடுத்தேன், அவனை பூமியிலே எழுத்தினேன்.
ஆ
அன்னவனிடத்தில் மூன்றடி நிலம் கேட்டேன்.
சரி.
ஆகாயத்தை ஒரு அடியாகவும் பூமியை ஒரு அடியாகவும் அளந்து மூன்றாவது அடி எங்கே என்று கேட்க, இதோ என் சிரசிலே அவனது கர்வங்களை எல்லாம் ஒழித்து என் சிரசிலே அழுந்த அமர்ந்தான் பூமியில.
ஆ ஆ ஆ
அப்போ என் காலால் வைத்து அமிழ்த்தி அவனை பாதாளத்தில் அவனுக்கென்று ஒரு இடத்தை கொடுத்து அவனுக்கு முக்தியும் அளித்தேன்.
சரி. ஆ
ஆறாவதாக பரசுராம அவதாரம் கொண்டு இந்த உலகிற்கு மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வத்தை உற்பணம் செய்து நாட்டு மக்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி ஆறாவதாக பரசுராம அவதாரம் எடுத்தேன்.
அவதாரம். சரி. ஆ
இத்தோடு கிரேதா யுகம் முடிந்தது.
முடிந்தது.
இந்த திரேதா யுகத்துல கோடகிரி அயோத்தி மாநகரத்தில் தசரத சக்கரவர்த்திக்கும் எப்படி,
ஆ ஆ தசரத சக்கரவர்த்திக்கும்
ஆமா, கோசலை, கைகேயி, சுமித்ரை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்களுக்கும் நால்வராக பிறந்தேன்.
ஆ
அதுல கோசலைக்கு ராமராகவும், கைகேயிக்கு பரதனாகவும், சுமித்திரைக்கு லக்ஷ்மண சத்ருக்கனாகவும் இப்படி நான்கு இரண்டாவது யுகத்துல ராமராக பிறந்தேன்.
ராமனாகவும் பரதனாகவும் ஆ ஆ ஆ ஆ
மாநில மக்கள் ஒரு பெண்ணும் ஆணும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எடுத்துரைத்தேன்.
சரி.
இதோடு திரேதா யுகம் முடிந்தது.
முடிந்தது.
இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது துவாபர யுகம்.
உண்மைதான்.
இந்த துவாபர யுகத்துல எனது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம்.
ஆ அவதாரம்.
ஒன்பதாவதாக இந்த ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணன் அவதாரம்.
ஆ ஆகட்டும் ஆகட்டும் சாமி.
வரக்கூடிய கலியுகத்தில் நான் எடுக்க போவதோ கல்கி அவதாரம்.
ஆ ஆ என்றால் என்ன?
கல்கி அவதாரம் என்றால் என்ன? இந்த கலியுகத்துல தெய்வங்கள் எல்லாம் விக்கிரமா இருக்கும்.
ஆ ஆமா.
எப்படி இருக்கும்?
தெய்வமெல்லாம் கற்சிலையா?
கற்சிலையாக இருக்கும் இந்த கலியுகத்துல.
உண்மைதான். ஆமா.
இந்த கலியுகம் முடியும் தருவாயில இந்த ஆதி நாராயணனாகப்பட்டவர் மீண்டும் முன்போல் தேவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல உயிருள்ள தெய்வமாக வெள்ளை குதிரையின் மீது இந்த கலியுகம் முடியும் தருவாயில வெள்ளை குதிரையில் மீண்டும் தெய்வமாக காட்சியளித்து இந்த உலகை காத்து ரட்சித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
இப்படி பத்து அவதார மூர்த்தியாகிய இந்த நாராயண பெருமான் இந்த கண்ணனாக மானிட மக்களோடு இந்த துவாபர யுகத்துல நான் ஏன் பிறக்கணும்?
ஏன் பிறக்க வேண்டும்?
அதுக்கு மூன்றே மூன்று காரணங்கள்.
என்ன காரணம்?
ம் எதற்காக?
என்ன காரணம்?
ம்
நண்பனா பிறந்த கண்ணனாக இந்த பூவுலகில் மாயனானே.
இதோ இந்த யுகத்தில், இந்த துவாபர யுகத்துல கண்ணனாக நான் ஏன் பிறக்க வேண்டும்? அதற்கு மூன்றே மூன்று காரணங்கள்.
என்ன மூன்று காரணம்?
ஆதியில் தேவாதி தேவர்கள் தேவர் சபையில் கூடியிருக்க என் மனைவியாக விளங்கக்கூடிய பூமாதேவியானவள் அந்த தேவர் சபையில முறையிட்டாங்க.
எப்படி எப்படி?
எப்படி? சுவாமி, தேவ தேவர்களா, இதோ இந்த பூமியை படைத்து இந்த பூமியில் மானிட மக்கள் எல்லாம் இருபத்தி அதாவது எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களில் பிறந்து நான் தாங்க வேண்டும் என்று படைத்தீர்.
ஆமாம்,
ஆனால் படைக்கக்கூடிய உயிரினங்கள் அதிகமாக இருக்கிறது. என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை.
தாங்க முடியவில்லை.
இந்த பூமி பாரத்தை எப்படியாவது தீர்க்க வேண்டும் என்று சொல்லி என் தேவியாகிய பூமாதேவி தேவர் சபையில் முறையிட, அப்பொழுது இந்த நாராயண மூர்த்தியாகிய நான், தேவி, இதோ இந்த யுகத்தில் என்னால் ஆகாது, வருகின்ற துபாபர யுகத்தில் கண்ணனாக பிறந்து இந்த பூமி பாரத்தை நான் தீர்க்கிறேன் என்று அவருக்கு ஒரு வாக்களித்தேன்.
சரி சரி.
அதன் பிரகாரமாகவும் அது மட்டுமல்ல, முன் ஜென்மத்தில் யாரு?
யாரு?
தும்சிங்கு சூரன்.
தும்சிங்காசூரன்.
ஆமா, என்னிடத்திலிருந்து நர நாராயணர்களாக அவதாரம் கொண்டு அவன் ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரங்களுடன் பிறந்தவன்.
பிறந்தவன்.
அவனது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கரங்களையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிரத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கரங்களையும் அன்று அளித்தேன்.
சிரத்தையும் கரங்களையும் சரி.
என்னிடமிருந்து தப்பித்து சென்றான் அந்த தும் தும்சிங்காசுரன்.
தும்சிங்காசுரன்.
சூரியனிடம் அடைக்கலமாக பிறந்தான், மறைந்தான்.
சரி. மறைந்தான்.
இப்பொழுது இந்த துவாபர யுகத்துல கர்ணனாக பிறந்திருக்கிறான்.
ஓ, இந்த யுகத்துல.
ஆமா, கர்ணனாக அந்த கர்ணனை கொல்லணும்.
சரி, பிறந்திருக்கிறான். ஓ, கர்ணனை கொல்லணும்.
ஆமா, உண்மைதான்.
இது ரெண்டாவது காரணம். மூணாவது?
மூன்றாவது காரணம், இதோ இந்த கண்ணனாகிய நான் நாட்டு மக்களுக்கெல்லாம் நலம் புரிய வேண்டும்.
சரி.
இருக்கக்கூடிய அதாவது அந்த நாட்டு மக்களுக்கு ஏன் நன்மை புரிய வேண்டும்?
ஏன் நன்மை புரிய வேண்டும்?
வட மதுரையை கம்சன் என்று சொல்லக்கூடிய கஞ்சகன் கம்சகன் என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிமார்கள் அட்டூழியம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி.
அவர்களை அழிக்க வேண்டும், நாட்டு மக்களை நரம்பரை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கம்சனை அழிப்பதற்காக.
சரி. சரி. ஆ.
அந்த கம்சன் யாரு?
யாரு?
இவங்க இந்த யுகத்துல எனக்கு தாய் மாமன்.
ஏன் தாய் மாமனை கொல்லணும்?
தாய் மாமன் உறவு இறுதி வரை தேவை என்று கூறுவார்.
தேவை.
ஆனாலும் தாய் மாமனை ஏன் கொல்ல வேண்டும்?
ஏன் கொல்ல வேண்டும்?
அகந்தையில் அழிந்த கம்சனகனை கொன்றால் மட்டுமே இந்த உலக மக்கள் எல்லாம் நலமுடன் வாழ்வார்கள் என்று சொல்லி நான் ஐந்து வயதில் அந்த கம்சனையும் அவன் உடன் பிறந்த கஞ்சகனையும் கொன்று இப்படி அவர்களை கொன்றேன்.
ஆ. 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 சரி. ஒன்று.
இன்னும் இருப்பது இரண்டு கடமைகள்.
என்ன?
கர்ணனை கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
அது மட்டும் அல்லாமல் என் தேவியாக விளங்கக்கூடிய பூமாதேவிக்கு நான் அளித்த வாக்கின்படி இந்த பூமி பாரத்தை குறைக்க வேண்டும்.
ஆ. ஆ. இந்த பூமி பாரத்தை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்றீங்களா?
உண்மைதானப்பா?
இதை எப்படி குறைப்பீங்க?
நான் ஒண்டி ஒருவனாக குறைக்க முடியுமா?
ஆ.
இதோ
ஆ, நீங்க ஒரே ஆளா இருந்துட்டு எப்படி குறைக்க முடியும்?
தேவாதி தேவர்களின் அம்சையினால ஐவர் பஞ்ச பாண்டவர்களை பிறக்கச் செய்தேன்.
ஆ. ஆ.
அது மட்டும் அல்லாமல் கௌரவர்கள் நூறு பேரை பிறக்கச் செய்தேன்.
ஆ. நூறு பேரு.
இந்த மாயவனாகிய திருமால் மூர்த்தி நான் கண்ணனாக பிறந்து பாண்டவர் பக்கமாகவும், சனி பகவானாகப்பட்டவர் சகுனியாக பிறந்து அந்த கௌரவர்கள் நூறு பேர் பக்கமும் சென்றடைந்தோம்.
ஆ. சரி. ஆ. சரி. அவங்க பக்கமும். சரி.
இருவருக்கும் இடையே சிறுவயதிலிருந்து பகையை ஏற்பாடு செய்து அவங்க ஒத்து போயிருவாங்க.
ஆ. ஆ.
ஆனா சகுனியும் நானும் விடமாட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் தான் கெடுக்கிறது.
ஒருவேளை அவங்க ஒத்து போயிட்டாங்க, என் தேவியாகி பூமாதேவிக்கு நான் அளித்த வாக்கு நிறைவேற்ற முடியாமல் போய்விடும்.
ஆ. ஆ. போய்விடும்.
உண்மைதான்.
ஆ.
அதனால இவர்களை பகையாக உண்டு செய்து இந்த பகையால் பத்தெட்டு நாள் பாரத போர் உண்டு செய்ய வேண்டும் என்றே நாங்கள் எல்லாம் திட்டமிட்டு தேவர்கள் எல்லாம் பூமியில் பிறந்திருக்கிறோம்.
ஆ. உண்டு செய்து திட்டமிட்டு. சரி.
இப்பொழுது என் எண்ணப்படி இந்த பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி பத்தெட்டு நாள் பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ. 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 சரி.
இன்றோடு பன்னிரண்டு நாட்கள் முடிந்து விட்டன.
ஓ, இன்றோடு பனிரெண்டு நாள் முடிந்து விட்டது.
உண்மைதான்.
ஆ.
பன்னிரண்டு நாட்கள் முடிந்திருந்தாலும் விடிந்தால் பதிமூன்றாம் நாள் யுத்தம் தொடங்க
ஆ.
சரி.
செய்வாங்க. யாருக்கும் யாருக்கும்? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும்.
கௌரவர் படைக்கும்.
இப்போ பாண்டவர் பக்கமாக நான் இருக்கிறேன். ஏனோ தெரியவில்லை, பாண்டவர்கள் நந்தநந்தனா, நாராயணா, கோவிந்தா, கோபாலா என்று என்னை அழைக்கிறார்.
ஆ.
உடனடியாக அவர்களை கண்டு காட்சி கொடுக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
உம் புறப்பட்டு போகலாம்.
ஆ.
ஆஹா, ஒன்றை நான் மறந்து விட்டேனே.
என்ன சுவாமி,
என்ன?
இந்த யுகத்திலே நான்
ஆ.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சாவா? இந்த மானிட மக்களோக மனிதனாக பிறந்த நான் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, ஆறு லட்சத்தி நூத்தி எட்டு மனைவிமார்களை திருமணம் செய்தவன் நான்.
ஒன்று இல்லை இரண்டு இல்லையா? சாமி, ஆறு லட்சத்தி கோடியோ கோடி கோடியோ கோடி கோடியில கோடி,
எப்படி ஆறு லட்சத்தி நூறு பேரும் அப்பப்ப கூப்பிடும் போதெல்லாம்
ஆ. ஆ.
ஆறு லட்சத்தி நூறு பேர் தானா?
நான் இங்கேயும் இருப்பேன், அவர்களிடத்திலும் இருப்பேன், உன்னிடம் பேசுவேன், குழல்காரனிடம் பேசுவேன், மத்தாளக்காரனிடமும் பேசுவேன்.
ஒரே
அப்பேற்பட்ட ஒரே நேரத்துல அப்பேற்பட்ட சக்தியை வரைத்தவன். ஆனாலும் என் பட்டத்து அரசைகளாக விளங்கக்கூடியவர்கள் எட்டு பேர். பாமா, ருக்மணி, சாம்பவி, சத்யா, மித்திரவந்தை என்று சொல்லக்கூடிய எட்டு மனைவிமார்கள் பட்டத்தரசிகளாக வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி.
இருந்தாலும் ஒரு ஆடவனாக நானும் மனிதனாக அல்லவா பிறந்திருக்கிறேன்.
ஆமா.
மனிதனாக பிறந்தவன் எங்காவது வெளியில் சென்றால் தன்னுடைய மனைவிமார்களிடத்தை சந்தித்து சொல்லி செல்ல வேண்டும்.
ஆமா.
அதனால உடனடியாக அந்தபுரமாக என் மனைவிமார்களாகிய சத்தியபாமாவும் ருக்மணி தேவியாலும் இருப்பார்கள். பகவான் அழைத்தார் என்று அதிசீக்கிரம் அழைத்து வருவாயாக.
ஆகட்டும் சுவாமி.